அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் உங்களோட ஆதரவால் இந்த அளவு வந்திருக்கு. இந்த யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ்க்கு உங்களோட ஆதரவு கிடைச்சது. அதே போல் இப்போ யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் தொடங்கியிருக்கோம். அதுக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல் வியூஸ் அந்த சேனல் நீங்கள் பார்க்க நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். இதில் ராகு கேதுவுடைய விரதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது பேச்சிலிருந்து எல்லாரும் கேட்டுட்டே இருக்க ஒரே கேள்வி, இந்த ராகு கேதுனால எங்களுக்கு எதுவும் பாதிப்பு வருமா, ஏதாவது இடையூறுகள் வருமா, எதுவும் குழப்பங்கள் வருமா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. இந்த ராகு கேதுனால வரக்கூடிய பாதிப்புகளை நீக்குவதற்கு நம் முன்னோர்கள் இந்த ராகு கேது விரதம் அப்படின்னு சொன்ன ஒரு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ராகு கேதுவுடைய பாதிப்பை அந்த நாட்களில் நாம் விரதம் இருந்தால் தவிர்க்க முடியும். முதல்ல ராகுக்கு என்ன, கேதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ராகுக்கு உடைய பாதிப்புகள் ஒரு ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னு ஜோதிடர் சொன்னாங்கன்னா, இந்த ராகுக்குடைய விரதம் இருந்தோம்னா அந்த ராகுவால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். அது எப்படி இருக்குது அப்படின்னா, சனிக்கிழமை அன்று காலையில் எழுந்து நம்ம சுத்தமாக குளித்து சுத்தமாகி அன்று முழுவதும் சாப்பிடாம இருந்து மாலை நேரத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய காளி தேவதை கோயிலுக்கு போய் அங்க வந்து வேப்ப எண்ணெயில ரெண்டு தீபம் அந்த காளி தேவிக்கு ஏத்தணும். ஏத்திட்டு மந்தார பூ, கடையெல்லாம் கேட்டீங்கன்னா மந்தார பூ விற்கிறாங்க இப்ப. இந்த மந்தார பூ வச்சு அர்ச்சனை செய்யணும் உங்க பேர்ல. அப்படி பண்ணி வந்தீங்கன்னா உடனே அந்த ராகு தோஷம் நீங்கும். இந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் வீட்டுல போய் சாப்பிடணும். முடிந்தால் அன்று உளுந்தம் பயறு சம்பந்தமான உணவுகள், உளுந்தம் களியோ அல்லது உளுந்தம் பருப்போ நம்ம சேர்த்துக்கிட்டு அந்த விரதத்தை முடிச்சா ரொம்ப நல்லது. உளுந்து அப்படிங்கிறது ராகுடைய தானியம். இந்த ராகுக்காண்டி நம்ம விரதம் இருக்கிறதுனால அவருக்கு பிடிச்ச அந்த தானியத்தை நம்ம சாப்பிட்றதுனாலயோ அதில் மற்றவங்களுக்கு அந்த உளுந்து சம்பந்தமான விஷயங்களை தானமாக கொடுக்கறதுனாலயோ அந்த ராகுடைய பாதிப்புகள் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய விரதம். கேது யார் அப்படின்னு பார்த்தா ஞானக்காரகன். ஞானம், அறிவு, திறமை இதுக்கெல்லாம் உடையவர் கேது. இந்த கேது ஜாதகத்தில் பலமாக இல்லை என்றால் ஞானம், அறிவு, ஞாபக மறதி, கோபம் இதெல்லாம் வரும். இப்படி கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து அன்று முழுவதும் சாப்பிடாமல் இருந்து மாலையில் விநாயகர் கோயில் போய் நல்லெண்ணெயில தீபம் போட்டு செவ்வரளி மாலை விநாயகருக்கு சாத்தணும். யாருக்கு கேது பிரச்சனை இருக்கோ அவங்க விநாயகருக்கு செவ்வரளி மாலை சாத்தினா அது உடனே நீங்கும். திருமண தடைகளை கொடுக்கும் கேது. ஞானம், அறிவு, ஞானத்தில் குழப்பங்கள் ஏற்படும். அது ச செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வரளி மாலை மாலை நேரத்தில் விநாயகருக்கு சாத்திட்டு அவருக்கு வந்து முடிந்தால் இந்த கொள்ளு வந்து கொலக்கட்டையாக செஞ்சு, இப்போ உள்ள வந்து கொலக்கட்டைக்குள்ள வைக்கிறோம் இல்லையா, அந்த வெள்ளத்துல கொள்ளை வந்து நம்ம நல்லா வேக வச்சு அதுல கலந்து கொழுக்கட்டை, கொள்ளு கொழுக்கட்டை விநாயகருக்கு வச்சா இந்த கேதுவுடைய பாதிப்புகள், கேதுவுடைய தோஷங்கள் நீங்கும். இப்படி விநாயகருக்கு இந்த கொழுக்கட்டையை படைச்சிட்டு வீட்டில் வந்து நம்ம சாதம் சாப்பிட்டு இந்த விரதத்தை நிறைவு செய்யணும். இதை எளிமையான விரதம். ராகுக்குடைய விரதம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை அன்னைக்கு காளியம்மனை வழிபட்டு காளியம்மனுக்கு தீபம் போட்டு கும்பிடுறது. கேதுவுடைய விரதம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை அன்று விநாயகருக்கு செவ்வரளி மாலை, கொள்ளு கொலக்கட்டை நெய்வேத்தியம் பண்ணி வழிபட வேண்டியது. இந்த ரெண்டுமே ராகு கேதுக்குடைய தோஷ அமைப்புகள் இருக்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சு இந்த தோஷங்கள்ல இருந்து நீங்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.